Welcome to The Short Truth, unveiling history, one short video at a time.
வணக்கம் நண்பர்களே. நீங்க அவன அல்லது அவள நேசிக்கிறீங்களா, இல்ல பிடித்து வைத்திருக்கிறீங்களா? இந்த இரண்டு விஷயங்களுக்கும் வித்தியாசம் தெரியலன்னா அதுதான் நம்ம வாழ்க்கையில் வரும் அதிகமான வலிகளுக்கு காரணம். பகவான் கிருஷ்ணன் சொல்கிறார், பாசம் மனிதனை உயர்த்தும், பற்றுதல் மனிதனை அடிமையாக்கும். ஆனா இந்த இரண்டையும் நம்ம வாழ்க்கையில எப்படி பிரிச்சு பார்க்கறது? Confusion of love. இன்றைய உலகத்தில் நாம எல்லாருமே சொல்றோம், நான் அவன ரொம்ப லவ் பண்றேன், அவள் இல்லாம நான் இருக்க முடியாது. ஆனா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, அவங்க சந்தோஷமா இருக்கணும்னு நம்ம ஆசைப்படுறாமா, இல்ல நம்ம சந்தோஷத்துக்காக அவங்க இருக்கணும்னு எதிர்பார்க்கிறோமா? இந்த ஒரு கேள்விதான் லவ்வையும் அட்டாச்மெண்ட்டையும் பிரிக்குது. கிருஷ்ணாஸ் டெஃபினிஷன். பகவத்கீதையில் கிருஷ்ணன் தெளிவா சொல்கிறார், ராகமும் துவேஷமும் மனிதனை கட்டி போடும் சங்கிலிகள். அட்டாச்மெண்ட் என்றால் என்ன? நீ என்னோட தான் இருக்கணும், நீ இப்படித்தான் நடக்கணும், நீ மாறிட்டா நான் உடைஞ்சு போவேன். இதெல்லாம் லவ் இல்ல, இது possession. What is true love? அப்போ லவ் என்றால் என்ன? நீ சந்தோஷமா இருந்தா போதும், நீ என்னோட இருந்தாலும் சரி இல்லையாலும் சரி, உன் வாழ்க்கை உன்னோடது. இதுதான் உண்மையான பாசம். Love freedom தரும், அட்டாச்மெண்ட் கண்ட்ரோல் தரும். அர்ஜுனன்ஸ் அட்டாச்மெண்ட். குருக்ஷேத்திரத்தில் அர்ஜுனன் வில்லை கீழே போடுறான். ஏன்? இவங்க என் உறவுகள், என் ஆசான்கள், என் தாத்தாக்கள். இது பாசமா? இல்ல, இது அட்டாச்மெண்ட். அவன் தர்மத்தை பார்க்கல, உறவுகளை மட்டும் பார்த்தான். அப்போ கிருஷ்ணன் சொல்கிறார், நீ யாரையும் கொல்ல சொல்லல, உன் கடமையை செய்ய சொல்லுறேன். Pain of attachment. Attachment எப்போதும் மூன்று விஷயங்களை உருவாக்கும். முதல், பயம். இவன் போயிட்டா என்ன ஆகும்? இவள் மாறிட்டா? இரண்டாவது, கோபம். நான் இவ்வளவு செய்தேன், அவன் இப்படி செய்தானே. மூன்றாவது, கண்ட்ரோல். நான் சொன்னதை கேள், என் வழியில தான் நடக்கணும். இதுதான் attachment. Power of love. True லவ்ல பயமில்லை, பொசசிவ்னஸ் இல்லை, டிபெண்டன்சி இல்லை. கிருஷ்ணன் சொல்கிறார், எல்லாரையும் நேசிக்கிறவன், ஆனா எதற்கும் கட்டுப்படாதவன், அவனே ஞானி. லவ் என்பது ஷேரிங், அட்டாச்மெண்ட் என்பது கிராபிங்.
Relationship reality check. இந்த இரண்டு கேள்விகளுக்கு உண்மையா பதில் சொல்லுங்க. அவன் என் எதிர்பார்ப்புக்கு ஏற்ப மாறணும்னு நான் நினைக்கிறேனா? ஆமா என்றால் அட்டாச்மெண்ட். அவன் என்னில்லாமலும் சந்தோஷமா இருந்தா நான் அக்செப்ட் பண்ணுவேனா? ஆமா என்றால் Love. Krishna's Golden Rule. Krishnan சொன்ன ஒரே ஒரு கோல்டன் ரூல்: அசக்தி இல்லாத பாசமே உயர்ந்த பாசம். Care without control, love without dependency, presence without possession. ஒரு பூவை நேசிக்கிறவன் அதை பறிக்க மாட்டான். நீரூற்றி பாதுகாத்து வளர்ப்பான். ஆனா அட்டாச்மெண்ட் கொண்டவன் அதை பறித்து தன் கையில் வைத்துக்கொண்டு அது வாடும்போது அழுவான். அட்டாச்மெண்ட் சொல்றது, நீ என் ஹாப்பினஸ்க்கு காரணம். லவ் சொல்றது, நான் உள்ளிருந்து முழுமையானவன், நீ என் வாழ்க்கையின் ஒரு அழகு. இன்றிலிருந்து ஒரே ஒரு கேள்வி மட்டும் நினைவில் வையுங்கள்: இது லவ்வா இல்ல அட்டாச்மெண்டா? இந்த உண்மை புரிஞ்சா உங்க வாழ்க்கையே மாறும். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.